ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிறைந்து இருப்பதனுடைய அடையாளம் கறையற்று இருப்பது. மாஸ்டர் அனைத்தும் அறிந்தவர்களாக ஆகியிருக்கிறீர்களா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகியிருக்கிறீர்களா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகி அனைத்து ஞானத்தையும் அறிந்து கொண்டீர்களா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக, மாஸ்டர் அனைத்தும் அறிந்தவர்களாக ஆகிவிட்டீர்களா? அல்லது ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்று வரை ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா? ஞானம் நிறைந்தவர்களாக ஆகிவிட்டீர்களா? அல்லது ஞானம் நிறைந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா? ஞானம் நிறைந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது பேரானந்தம் நிறைந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா அல்லது ஆகிவிட்டீர்களா? எதுவரை கடைசி நிலை சாக்காரத்தில் பார்க்கவில்லையோ அதுவரை ஞானம் நிறைந்தவர்களாக அனைத்தும் அறிந்தவர்களாக ஆகிக் கொண்டிருப்பீர்களா? சாக்கார தந்தைக்கு சமம் ஆவதில் வித்தியாசம் இருக்குது. அதனால்தான் நிறைந்தவர்கள் என்று கூறுவது கிடையாது. நிறைந்திருப்பதற்கான உதாரணம் தெளிவாக இருக்குது இல்லையா? மாஸ்டர் படைப்பவர் என்ற போதையில் அதிகமாக இருக்கிறீர்களா அல்லது படைப்பு என்பதில் இருக்கிறீர்களா? எந்த போதையில் அதிக நேரம் இருக்கிறீர்கள்? இன்று இந்த கேள்வியை ஏன் கேட்கிறார்? இன்று அனைத்து ரத்னங்களையும் பார்த்து எந்த அளவுக்கு கரையற்றவர்களாக, அதாவது நிறைந்திருக்கின்றனர் என்பதை பார்க்கின்றார். நிறைந்து இருக்கவில்லை எனில் தோல்வி என்று பொருள். ஆக இன்று நிறைந்திருப்பது மற்றும் தோல்வி என்ற ரேகையை பார்த்து கொண்டிருந்தார். அதனால்தான் நிறைந்திருக்கிறீர்களா என்று கேள்வி கேட்கிறார். தந்தையினுடைய மகிமை என்னவெனில் அனைத்து விஷயங்களிலும் நிறைந்திருக்கின்றார் இல்லையா? ஆக குழந்தைகளும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகியே தீர வேண்டும். ஞானம் உடையவர்களாக மட்டுமின்றி மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக ஆக வேண்டும். ஆகையால் தான் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகியிருக்கிறீர்களா என்று கேள்வி கேட்கின்றார். மாஸ்டராக இருக்கிறீர்கள் இல்லையா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களிடத்திலும் இல்லை என்று இருக்குமா என்ன? ஒருவேளை உங்களிடத்தில் இரண்டு கணக்கு இருந்தால் பாப்தாதாவிடமும் இரண்டு ரகசியம் இருக்கும்.
இன்று ஒவ்வொருவரிடத்திலும் மூன்று விஷயங்களை விசேஷமாக பார்த்து கொண்டிருந்தார். இன்று அமிர்த வேளையில் தினசரி செயல்முறையில் என்ன பார்த்து கொண்டிருந்தோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார். இன்று பாப்தாதா ஒவ்வொரு ரத்தனத்திடமும் மூன்று விஷயங்களை பார்த்தார். அவை என்ன? இந்த ட்ரில்லும் செய்விக்கின்றார். இந்த மூன்று விஷயங்களை இன்று பார்த்து கொண்டிருந்தார். ஒன்று ஒவ்வொருவரினுடைய லைட், அதாவது ஒளி. மற்றொன்று மைட், அதாவது சக்தி. மற்றும் மூன்றாவது ரைட், அதாவது உரிமை. ரைட் என்பதற்கு இரண்டு பொருள் இருக்கிறது. ஒன்று ரைட் என்றால் சரியானது, உண்மையானது. மற்றொன்று அதிகாரத்தை, அதாவது உரிமையை குறிக்கிறது. ரைட் அதிகாரியாக எந்த அளவுக்கு ஆகியிருக்கீங்க, மேலும் எந்த அளவிற்கு உண்மையான ரூபத்தில் இருக்கீங்க. ஆக லைட், மைட் மற்றும் ரைட் இந்த மூன்று விஷயங்களை பார்த்து கொண்டிருந்தார். என்ன ரிசல்ட் பார்த்தார் என்பதையும் கூறுகின்றார். இப்பொழுது அதிக சேவைகள் செய்திருக்கிறீர்கள் இல்லையா? ஆக அந்த ரிசல்ட்டை பார்த்து கொண்டிருந்தார். இன்று வரை ரிசல்ட்டினுடைய ஓசை பரவி இருக்குது. ஓசை பரப்புவதில் தேர்ச்சி பெற்றுட்டீங்க. ஆனால் ஆத்மாக்களை தந்தையின் நெருக்கத்தில் அழைத்து வரக்கூடிய அழைப்பு, அதாவது ஆவாகனம் இப்பொழுது செய்ய வேண்டும். ஓசை பரவி இருக்குது, ஆனால் ஆத்மாக்களை அழைக்க வேண்டும், அழைக்க வேண்டும் மற்றும் தந்தையின் நெருக்கத்தில் அழைத்து வர வேண்டும். இந்த முயற்சி இப்பொழுது பாக்கி இருக்குது. ஏன்னா தானும் சக்தங்களை கடந்து இருப்பதில் விருப்பமுடையவர்களாக இருக்கீங்க, பயிற்சி உடையவர்களாக கிடையாது. அதனால்தான் சப்தங்களின் மூலம் ஓசை பரவி கொண்டிருக்குது. ஆனால் எந்த அளவு சுயம் சப்தங்களை கடந்திருந்து சம்பூர்ண நிலையை தனக்குள் வரவேற்பீர்களோ அந்த அளவு ஆத்மாக்களை அழைக்க முடியும். இப்பொழுது அழைக்கவும் செய்கிறீர்கள், ஆனால் ரிசல்ட் முன்பின்னாக இருக்குது. ஆனால் அழைப்பிற்கு பிறகு அர்ப்பணமாகிவிட வேண்டும். அந்த காரியத்தை இப்பொழுது செய்ய வேண்டும். ஞானத்தின் பக்கம் ஈர்க்கப்படுகின்றனர், ஆனால் ஞானம் நிறைந்தவர் பக்கம் ஈர்க்கப்பட வேண்டும். இதுவரை மாஸ்டர் படைப்பவர்கள் அவ்வப்பொழுது படைப்பின் கவர்ச்சியில் ஈர்க்கப்பட்டு விடுகின்றனர். ஆனால் யார் எந்த அளவிற்கு மற்றும் எப்படி சுயம் தான் இருக்கின்றார்களோ அந்த அளவிற்கு மட்டுமே நிரூபணத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றனர். இன்று வரை சக்தி ரூபம், துணிகர சொரூபம் கண்களிலோ நடைமுறையிலோ இல்லை. எந்த அசுர குணம் லட்சணம் உடையவர்கள் தைரியம் கொள்ள முடியாத அளவிற்கு சக்தி மற்றும் துணிகர சொரூபம் தோற்றத்தில் தென்பட வேண்டும். ஆனால் இன்று வரை அசுர லட்சணத்தின் கூடவே அசுர லட்சணமுடையவர்கள் அவ்வப்பொழுது ஈர்த்து விடுகின்றனர். இதையே நீங்கள் ராயலான மாயையின் ரூபத்தில் வாயுமண்டலம் இவ்வாறு இருந்தது, வைப்ரேஷன் இவ்வாறு இருந்தது, அல்லது பிரச்சனை இவ்வாறு இருந்தது என்று கூறுகிறீர்கள். ஆகையால் தோல்வி அடைந்து விட்டோம். காரணம் கூறுவது என்றால் தன்னை சிறையில் தாக்கல் செய்வதாகும். இப்பொழுது காலம் கடந்துவிட்டது. இப்பொழுது காரணங்களை கேட்க மாட்டார்கள். பல காலம் காரணங்களை கேட்டுவிட்டார். ஆனால் இப்பொழுது நடைமுறை காரியங்களை பார்க்க வேண்டுமே தவிர காரணமல்ல. சிறிது காலத்திற்குள் தர்மராஜரினுடைய ரூபத்தை வெளிப்படையாக அனுபவம் செய்வீர்கள். ஏனெனில் இப்பொழுது கடைசி நேரம். இவ்வளவு காலம் தந்தையினுடைய ரூபத்தில் காரணங்களை கேட்டார், அன்பும் கொடுத்தார், கருணையும் காண்பித்தார், அதிக சலுகைகளும் செய்தார். ஆனால் இப்பொழுது நாட்கள் மிக குறைவாக இருக்கின்றன என்ற அனுபவம் செய்வீர்கள். பிறகு ஒரு தவறான சங்கல்பத்தினால் ஒன்றுக்கு நூறு மடங்கு தண்டனை எப்படி கிடைக்கும் என்பதையும் அனுபவம் செய்வீர்கள். இப்பொழுது செய்வீர்கள். பிறகு உடனேயே அதற்கான பலன் அல்லது தண்டனை வெளிப்படையான ரூபத்தில் அனுபவம் செய்வீர்கள். இப்பொழுது அந்த காலம் கூடிய விரைவில் வரவிருக்கிறது. ஆகையால் பாப்தாதா எச்சரிக்கை கொடுக்கின்றார். ஏனெனில் பாப்தாதாவுக்கு குழந்தைகள் மீது அன்பு இருக்கிறது. இப்பொழுது மாஸ்டர் படைப்பவர் என்ற போதையை தாரணை செய்து படைப்புகளின் அனைத்து கவர்ச்சிகளில் இருந்தும் தன்னை தூரமாக்கி கொண்டே செல்லுங்கள். தந்தையின் முன் படைப்பாக இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது அந்த மாதிரியான நேரம் வரவிருக்கிறது. அதாவது மாஸ்டர் படைப்பவர், மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக ஆகி அந்த சக்திசாலியான ஸ்திதியில் நிலைத்திருக்கவில்லை எனில் படைப்புகளும் விதவிதமான வர்ணங்கள் ரூபங்களை மேலும் உருவாக்கி கொண்டே இருக்கும். ஆகையால் முழுமை ஆவதற்காக ஸ்திதியில் முழுமையாக நிலைத்து விடுங்கள். பிறகு ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டீர்கள். இன்னும் குழந்தை பருவ தவறுகள், சோம்பலின் தவறுகள், அலட்சியத்தின் தவறுகள், கவனக்குறைவின் தவறுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த நான்கு வகையான தவறுகளை சத்தியுகத்தில் மறந்திருப்பது போன்று மறந்துவிடுங்கள். ஆக அந்த அளவுக்கு சக்தி சொரூபம், ஆயுததாரி சொரூபம் சதா எரிந்து கொண்டிருக்கும் தனது ஜோதி சொரூபத்தை வெளிப்படையான ரூபத்தில் காண்பியுங்கள்.
இப்பொழுது உங்களது பக்தர்கள் குப்த வேடத்தில் இருக்கக்கூடிய அவரவர்களது தேவதைகளை உங்களை அடைவதற்காக அலைந்து கொண்டிருக்கின்றனர். உங்களது சம்பூர்ண ரூபம் வெளிப்படும் பொழுது உங்களது பக்தர்கள் வெளிப்படையான ரூபத்தில் தங்களது இஷ்ட தேவதையை அடைய முடியும். இப்பொழுது பல வகைகளில் இருக்கின்றனர். ஓசைகளை கேட்கலாம். ஆனால் ஒருபுறம் அசுர ஆத்மாக்களின் ஒலிகள் இன்னும் கவர்ச்சிக்கக்கூடியதாகவும் முழு வேகத்துடனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு புறம் உங்களது பக்தர்களின் ஓசையும் பல வகைகளில் முழு வேகத்துடன் இருக்கும். இப்பொழுது வெளிப்படையான ரூபத்தில் எதனை கொண்டு வர வேண்டும், எதை கொண்டு வரக்கூடாது என்பதை கண்டறிவதும் புத்திக்கான வேலையாகும். ஆகையால் இப்போது சலுகைக்கான நேரம் முடிவடைந்து விட்டது. இப்பொழுது ஆன்மீகத்திற்கான நேரமாகும். ஒருவேளை ஆன்மீகம் இல்லையெனில் விதவிதமான மாயையின் வர்ணங்களில் வந்து விடுவீர்கள். ஆகையால் இன்று பாப்தாதா மீண்டும் எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இராணுவத்தில் மார்ஷல் முதலில் ஒரு விசில் ஊதுவார். பிறகு கடைசி விதி விசில் இறுதியானதாக இருக்கும். ஆக இப்பொழுது நாசுக்கான நேரத்தின் எச்சரிக்கையான முதல் விசில் ஊதப்பட்டிருக்கிறது. தயாராகி விடுங்கள் என்பதற்கான விசில் ஊதப்படுகிறது. பாப்தாதா அவ்யக்தமாக இருக்கின்றார். நாம் வியக்தத்தில் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொருவரது ஒவ்வொரு நொடியின் சங்கல்பத்தின் சித்திரம் அவ்யக்த வதனத்தில் தெளிவாகிக் கொண்டே இருக்கிறது. ஆகையால் அலட்சியத்துடன் இருந்து விடாதீர்கள். ஈஸ்வரிய நியமங்களில் அலட்சியத்துடன் இருந்து விடாதீர்கள். அசுர நியமங்கள் அல்லது மாயையின் நியமங்களை அலட்சியப்படுத்த வேண்டுமே தவிர ஈஸ்வரிய நியமங்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. அலட்சியப்படுத்தும் சில விஷயங்கள் வதனம் வரை வந்தடைகிறது. ஆகையால் இன்று பாப்தாதா மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். சம்பூர்ண நிலையை நெருக்கத்தில் கொண்டு வர வேண்டும். பிரச்சனைகளை தூர விரட்ட வேண்டும். மேலும் சம்பூர்ண நிலையை நெருக்கத்தில் கொண்டு வர வேண்டும். சிலர் சம்பூர்ண நிலைக்கு பதிலாக பிரச்சனைகளை அதிகம் எதிரில் வைக்கின்றனர். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது பிரச்சனைகள் அழிந்துவிடும். எதிர்கொள்ள முடியவில்லை எனில் ஒரு பிரச்சனையின் மூலம் பல பிரச்சனைகள் வந்துவிடுகின்றன. உருவானதும் அங்கேயே அழித்துவிட்டால் அதிகமாகாது. பிரச்சனைகளை உடனேயே அழித்துவிட்டால் பிறகு வம்சம் உற்பத்தியாகாது.
அம்சம் இருந்தால் வம்சம் ஏற்பட்டுவிடும். அம்சத்தையே அழித்துவிட்டால் பிறகு வம்சம் எங்கிருந்து வரும்? ஆக பிரச்சனைகளின் பிறப்பிடத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டீர்களா? இப்பொழுது சைகைகளினால் கூறிக்கொண்டிருக்கிறோம். பிறகு உங்களது ஸ்திதி வெளிப்படையான ரூபத்தில் பேசும், மறைக்க முடியாது. நாரதரின் முகம் சபையின் முன் மறைக்க முடிந்ததா? இப்பொழுது தந்தை குப்தமாக வைத்திருக்கின்றார். ஆனால் சிறிது நேரத்துக்கு பிறகு குப்தமாக இருக்க முடியாது. அவர்களது முகம் தோற்றத்தை வெளிப்படுத்திவிடும். இன்றைய நாட்களில் விஞ்ஞானம் புதிய கண்டுபிடிப்புகளை செய்து கொண்டே போகிறது. எந்த குப்தமான பொருளும் தானாகவே வெளிப்பட்டு விட வேண்டும். அதே போன்று அமைதி சக்தியும் தானாகவே வெளிப்பட்டுவிடும். சொல்வதால் அல்லது செய்வதால் ஏற்படாது. புரிந்து கொண்டீர்களா? ஆக எதிர்காலத்திற்கான எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாசுக்கான நேரத்தை எதிர்கொள்வதற்காக நாசுக்கான குணத்தை விட வேண்டும். அப்பொழுதுதான் நாசுக்கான நேரத்தை எதிர்கொள்ள முடியும். நல்லது. மகிழ்ச்சியான முகத்துடன் இருக்கும் குணம் முயற்சிக்கு அதிக உதவி செய்கிறது. எவ்வாறு தோற்றம் மகிழ்ச்சியாக இருக்கிறதோ அதே போன்று ஆத்மாவும் சதா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த இயற்கையான குணத்தை ஆத்மாவில் கொண்டு வர வேண்டும். சதா மகிழ்ச்சியாக இருந்தால் பிறகு மாயையின் எந்த ஈர்ப்பும் இருக்காது. இது தந்தையினுடைய உத்தரவாதமாகும். ஆனால் இது நடைபெற வேண்டுமெனில் ஆத்மாவை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு மாயையினுடைய கவர்ச்சியிலிருந்து தூர வைத்துக் கொள்வது தந்தையின் காரியமாகிவிடும். இந்த உத்தரவாதம் தந்தை உங்களுக்கு விசேஷமாக அளித்து கொண்டிருக்கின்றார். அனைவரிடமும் செய்வது கிடையாது. ஏனெனில் ஆதி ரத்தனங்கள் மீது ஆதி தேவனுக்கு விசேஷ அன்பு இருக்குது. ஆக ஆதியை அனாதியாக மாற்றுங்கள். அனாதியாக ஆகிவிடும் பொழுது பிறகு மாயினுடைய ஈர்ப்பு இருக்காது, பிரச்சனைகள் எதிரில் வராது. தந்தையினுடைய அன்பு நினைவில் இருக்கும்போது சர்வ சக்திவானின் அன்பிற்கு முன் பிரச்சனைகள் எல்லாம் என்ன? அன்பு எங்கிருக்கிறது? பிரச்சனைகள் எங்கிருக்கிறது? அது கடுகு, இது மலை, அந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆக அனாதி ரத்தினம் ஆவதற்காக சர்வ சக்திவானின் சக்தி மற்றும் அன்பை சதா கூடவே வைத்து கொள்ள வேண்டும். தன்னை ஒரு பொழுதும் தனியாக இருக்கிறேன் என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒரு வினாடி கூட துணைவரின்றி இருக்கக்கூடாது. யார் அன்பான துணைவனாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒருபொழுதும் தனியாக இருக்க மாட்டார்கள். துணைவரை துணையாக வைக்காது தனியாக இருப்பதால் மாயை வெற்றியடைந்து விடுகிறது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.